அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹு தாலா நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். அதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனம் மாறிய மக்களை மனம் திருந்த செய்வதற்கு இந்த திருமறையை கொண்டே, இந்த வசனத்தை கொண்டே பல விதத்தில் தெளிவு பெற செய்தார்கள் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதன் மனம் மாறுகின்ற பொழுது, திசை திரும்புகின்ற பொழுது இந்த அல் குர்ஆனை அந்த மனிதன் சிந்தித்தால் பல வகையில் தெளிவு பெறுவான், அந்த மனிதன் நேர்வழி பெறுவான் என்பதைத்தான் அருள்மறையாம் அல் குர்ஆன் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அந்த அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்துச்சு, அதை எப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சீர்திருத்தம் செய்தார்கள், இன்னும் ஏனைய மக்களை எப்படியெல்லாம் மனம் திருந்த செய்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நம்ப மறுத்து உணர்ச்சி வசப்பட்டவர்களாக என்ன செஞ்சாங்க, உருவிய வாளோடு பள்ளிவாசலுக்கு முன்னால் வந்து நின்னாங்க. வந்து நின்று சொன்னாங்க, யாராவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள் என்று கூறினால் நான் அவரை வெட்டுவேன், அவரை கொன்று விடுவேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை சந்திக்க சென்றதை போல நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சந்திக்க சென்றிருக்கிறார்கள். அல்லாஹுவை சந்திப்பதற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்கு திரும்பி வந்தது போல நமது நாயகமும் திரும்பி வருவார்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே கர்ஜித்து கொண்டிருந்தார்கள். காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த கொண்டிருந்த அந்த காதலும் பிரியமும் அவர்களை விட்டும் பிரிய முடியாத அந்த வேட்கைதான் அவர்களை இப்படி பேச வைத்தது அப்படிங்கிறத நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர்களை எப்படி நாம் திருத்தலாம் என்கின்ற அடிப்படையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிதானமாக அங்கு வந்து என்ன செஞ்சாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு முகத்தில் மூடியிருந்த துணியை அகற்றி நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு நாயகத்தை பார்த்து சொன்னார்கள், திபத்த ஹையன் வ மையித்தன் யா ரசூலல்லாஹ், கண்மணி நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்கள் வாழுகிற போதும் இறந்த பிறகும் மணம் வீசுகிறீர்கள், நறுமணம் உடையவர்களாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நேராக பள்ளிவாசலுக்கு வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சமாதானப்படுத்தினாங்க. தன்னுடைய பேச்சை கொண்டு, தான் சொந்த வார்த்தைகளை கொண்டு அவர்கள் என்ன செய்யல, சமாதானப்படுத்தல. இதே திருமறை குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு என்ன செஞ்சாங்க, சமாதானப்படுத்தினார்கள். ஏனைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிவுக்கு பின்னால் திசை திரும்பக்கூடிய ஒரு நிலையில், இந்த ஈமானை விட்டும் விலகி செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்த அந்த மக்களையும் திருத்துவதற்கு இந்த திருமறை வசனத்தையே அவர்கள் பயன்படுத்தினார்கள். எப்படி? மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு ஓதி காமிச்சாங்க. ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதரை அன்றி வேறு அல்ல. கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், அவருக்கு முன்னரும் அல்லாஹ்வின் தூதர்கள் பலர் காலம் சென்று விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள். அஃப இம்மாத்த அவ் குத்திலன் கலபத்தும் அவ் குத்திலன் கலபத்தும் அலா அஅகாபிக்கும், அதே போன்று அவர்கள் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ நீங்கள் உங்கள் குதிங்கால்களின் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவீர்களா அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு, ஒமை யன்கலிபு அலா அகிபைஹி, அப்படி எவரேனும் தம் குதிங்கால்கள் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவார்களேயானால் ஃபலை யதுர் அல்லாஹ ஷைஆ, அவர் அல்லாஹுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது.
என்பதாக சொல்லிவிட்டு, வசயஜிஸில்லாஹு ஷாக்கிரீன், அல்லாஹ் நன்றியுடையோருக்கு அதி சீக்கிரத்தில் நற்கூலியை வழங்குவான் என்கின்ற அந்த திருமறை வசனத்தை ஓதி காண்பித்தவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்றோருக்கு அந்த வசனத்தை சொல்லி சமாதானப்படுத்த, நான் ஏற்கனவே இந்த வசனத்தை பலமுறை நான் கேட்டிருந்தாலும் கூட, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் இந்த வசனத்தை பலமுறை நான் கேட்டிருந்தாலும் கூட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதனை தெளிவுபட விளக்கிய போதுதான் நான் அந்த ஆயத்தை இப்போதுதான் புதிதாக புரிந்து செவியேற்பது போல இருக்கிறது என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆற்றிய அந்த உரை, அல்லாஹு அக்பர், எவ்வளவு மகத்தானதாக இருந்திருக்கின்றது. அதே போன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அலா மன் கான யஅபுது முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் யார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்குகிறார்களோ, ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத்த, நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். வமன் கான யஅபுதுல்லாஹ, உங்களில் யார் அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் ஹய்யுன், இங்கே நீங்க நில்லுங்க, அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான், லா யமூத்து, அவன் நித்திய ஜீவன், அவன் மரணிப்பதில்லை என்ற அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் இந்த வார்த்தைகள் தான் திரும்பி போன திரும்பி சென்ற பல்லாயிரக்கணக்கான பேரை கட்டுப்படுத்தி தடுத்து நிறுத்தியது. ஹலரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சக தோழரான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடுத்த அந்த தெளிவில் உடனடியாக தெளிந்து விட்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் போய்விட்டார்கள், திரும்பி விட்டார்கள். நமக்கு இதற்கு மேல் இந்த மார்க்கத்தில் என்ன வேலை என்பதாக எண்ணிய பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் அவர்களையெல்லாம் திசை திருப்பியது இந்த அல் குர்ஆன் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அறிகின்ற அன்பானவர்களே. ஆக இப்படிப்பட்ட திருமறை குர்ஆனை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக அதை அதிகம் அதிகம் ஓதி அதனுடைய விளக்கங்களை விளங்கி நாம் என்ன செய்யணும், நம்முடைய சிந்தனைகள் நம்முடைய செயல்பாடுகள் எந்த அளவிற்கு வழி தவறி சென்றிருக்கின்றதோ அதை நேரான வழியின் பிரகாரம் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனமும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த வார்த்தைகளும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்ற அந்த நிலைகளை மாற்றியிருக்கின்றது. அதே போன்று நாமும் நம்முடைய நிலைகளில் நேரான வழியின் பிரகாரம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.